மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மாறன் வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறமேட்டுக்கு கடையில் என்னெல்லாம் வந்து ஆப்பு வைக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, என்னது கடையில் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, புதுசாக கல்யாணம் ஆனவங்க அடிக்கடி எப்படியாவது வந்து பக்கத்தில் உட்காந்து பேசணுங்கிற மாதிரி ஆசைப்படுவாங்க, இவங்க என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அரசர் புரசலாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல அவங்களுக்குள்ளேயே. உடனே ஓ இவங்களை வேற நம்ப வைக்கணுமா, சரி என்ன பண்ணுறது, ஆக்டிங்னு வந்தாச்சு, எல்லாரையும் நம்ப வைப்போம். ஏங்க மத்தியானம் சீக்கிரமாக வந்து வீட்டுக்கு போவோம், அது மட்டும் இல்லாமல் அம்மா வர சொல்லியிருந்தாங்க விருந்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி நம்ம சாமி கும்பிட்டுட்டு போவோங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏ அவங்களுக்குள்ள அன்பு பாசம்லாம் இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளாம் இங்கே இருக்கோம்ல, அதனால தான் கூச்சப்படுறாங்கன்னு நினைக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணி எங்களுக்காகலாம் யோசிக்க வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மேட் ஃபார் ஈச் அதர் தாங்கிற மாதிரி சமயம் வந்து கலாய்க்கிறாங்க. இப்போ என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மாறன். கடையில் இருக்கிறப்ப நடிப்பா, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கண்ணா அப்படின்னா திட்ட தான் போகிறாங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அத்தை வர சொன்னாங்களா? ஆமாங்க அத்தை வர சொன்னாங்க, வாங்க நம்ம போயிட்டு வந்துடலாம். எந்த அத்தைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உனக்கு எத்தனை அத்தை இருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து வள்ளியம்மா இருக்காங்க, அதுக்கப்புறம் உங்கள் அம்மா இருக்காங்க, அதனால தான் எந்த அத்தைன்னு நான் கேட்டேன். எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். உன் மாமியார் வீட்டுக்கா? ஓகே ஓகே கிளம்பிட்டா போச்சுன்னு சொல்லி பைக் எடுத்துகிட்டு மாசா வராங்க. அம்மா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே தான் வரப்போகிறோம், விருந்து வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருங்கிற மாதிரி மாறனுக்காக ஸ்பெஷலாக வந்து சாப்பாடெலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்படியே வந்து தள்ளி தள்ளி தான் நிற்கிறாங்க. என்னப்பா ரெண்டு பேர் புதுசாக கல்யாணம் ஆனவங்க தானே, தள்ளி தள்ளி நிற்கிறீங்க, உனக்கு விவரமே பத்தாது போல இருக்கே. ஆமாம் கிட்டக்க வந்தால் இவ தான் என்ன கண்ணா அப்படின்னா திட்டுவாளே, அதனால தான் இப்படியெல்லாம் நினச்சிட்டு இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டாங்க. அப்படியே தாலியில் வந்து குங்குமம் எடுத்து வைக்கிறாங்க. நம்ம வீரா அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாமா, நம்ம என்ன உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நினச்சியா? நீ என் கழுத்தில் வந்து எப்படி தாலி கட்டின, என் சம்மதமே இல்லாமல், வா இங்கேருந்து கிளம்பலாம், என்னால் ரொம்ப நேரத்துக்கெல்லாம் நடிக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லும்போது, மாறா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க இவ தான் என்னோட ஒய்ஃபு அப்படின்னு சொல்லும்போது எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னொன்னே அப்படியே ரெண்டு பேரும் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஏய் உனக்காக நடிக்கிற, இது எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்காகவும் கொஞ்சம் நடிச்சா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டேன் சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல அம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்து ராசியாக இருப்பாங்களா என்ன ஏதுன்னு தெரியலையே, இல்லை நம்ம முன்னாடி வந்து நடிக்கிற மாதிரி இருந்தாலும் ஆச்சரியப்பத்துக்கு எதுவும் இல்லைங்கிற மாதிரி தான் பிருந்தா வந்து யோசிக்கிறாங்க. சட்டுன்னுலாம் மனசு மாற மாட்டான் தான் நினைக்கிறேன், பார்ப்போம் வீராவோட ஆக்டிவிட்டீஸ்லாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து முத முதல்ல வராங்க. அம்மா என்னம்மா ஆர்த்தியெல்லாம் எடுத்தெல்லாம் welcome பண்ண மாட்டியா, நம்ம வீராவா இது, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தியெல்லாம் எடுத்து ரெடியாக தான் வச்சுருக்கேன், நீ ஏதாவது சொல்லுவியன்னு தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன், மாப்பிள்ளை கொடுக்க வேண்டிய மரியாதையை டான் டான்னு கொடுத்துரு, நான்லாம் எதுவும் கேட்க மாட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஓ ரெண்டு பேர் ராசி ஆகிட்டீங்களா, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளை வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே உள்ளே வந்து உட்காடுறாங்க. வீரா நீ பரிமாற வேணாம், மாப்பிள்ளை பக்கத்தில் உட்காந்து சாப்பிடுனோன்னே அப்படியே கியூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும்போது வந்து ஊட்டி விடுங்கிற மாதிரி பிருந்தா வந்து ஐடியா வந்து கொடுக்குறாங்க. உடனே வந்து வீரா எனக்கு தெரியாதுமா, ஏய் அவள் சாப்பிட்டுட்டு போகிற, அவள் என்ன சின்ன குழந்தையா நான் ஊட்டி விட அப்படின்னு சொல்லும்போது அதான் ஆசைப்படுறாங்கல்ல, ஊட்டி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி முறைக்கிறா. ஏய் இதை நீ முறைச்சிக்கிட்டே கேட்குறியா, இல்லை நான் ஊட்டி விடக்கூடாதுன்னு சொல்லி முறைச்சி பேசுறியா அப்படின்னு சொல்லி கேட்டானே. சரி அதான் சொல்கிறாங்கன்னு வீரா வந்து அப்படியே வந்து வாயை திறக்கிறாங்க. மாறன் வந்து அழகாக வந்து ஊட்டி விடுற மாதிரி காட்டுறாங்க அந்த சீனில். வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே எனக்கு நானே தன்னந்தானே வந்து ஆப்பு வச்சுப்பேன் போல இருக்கே. ஆல்ரெடி வந்து 2 பேர் சேர்ந்து ஜோடியாக வந்து கோயிலில் வந்து உட்காந்துருந்தோம். அப்புறம் ஒரு அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினோம். இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து வந்து வீரா வந்து நம்மள தர்ம அடி அடிக்க போகிறாங்கிற மாதிரி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், நிறையா வேலை இருக்குது, சரிப்பா போயிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வீரா வந்து அப்படியே வந்து பைக்கில் வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல மாறனை வந்து ஷோல்டரை வந்து கை வச்சுக்கிட்டு அப்படியே பிடிச்சிக்கிறாங்க. பரவாயில்ல, உங்கள் 2 பேரையும் நான் இப்படி பார்க்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்டேன், அதே மாதிரி நிறைவேற்றிடுவீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்கு வந்து போனோன்னே விருந்து சாப்பாடெலாம் வந்து பலமாக சாப்பிட்ருக்க போல இருக்கு மாறா, சரி சரி அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க நம்ம வள்ளி. ஐயையோ இவங்களுக்கு வேற என்னென்னமோ வந்து ஆசைப்பட்டுட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே நடக்கிறதெல்லாம் தலைகீழ நடக்குதுன்னொன்னே இது எல்லாத்தையும் வந்து கண்மணி பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கா வீரா, உண்மையிலேயே இவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கே, இவளோட நடவடிக்கையெல்லாம் பார்த்தாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கண்மணி வீட்டுக்கு போனோன்னே அப்படியே ஸ்லிப் ஆகிறாங்க நம்ம வீரா. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து பிடிச்சிடுறாங்க. வெளியில் நான் நடந்துக்கிட்ட விதம்லாம் பார்த்துட்டு நீ என்கிட்ட வந்து பேசணும்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கேங்க, அப்புறம் அவ்வளோதான், வெளியில் நம்ம 2 பேரும் சேர்ந்து நடிக்கிறோம் சரியா, வீட்டுக்குள்ளே வந்தோன்னே அதுவும் இந்த ரூம்குள்ளே வந்தோன்னே நீ யாரோ நான் யாரோ அதான் தெரிஞ்ச விஷயம் தானே, எத்தனை வாட்டி தான் நீயும் சொல்லுவ அப்படின்னு வீரா கிட்ட வந்து பேசிட்டு எப்படி இருந்தாலும் நீ மனசு மாறுவ வீரா, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு யோசி.